அன்பு சொந்தங்களுக்கு அன்பான ராஜாராமின் வணக்கங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் ராஜாராமுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது போன சண்டே நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான மீஞ்சூர் சைட்டுடைய துவக்க விழாவை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோங்க. ஒரு அருமையான ஒரு வீட்டு மனைங்க. அதாவது அவ்வளோ பேர் வந்து தன்னுடைய கனவு வீடு மற்றும் தன்னுடைய கனவு வீட்டு மனையை புக் பண்ணி சென்றாங்க. அவ்வளோ பேருங்க. அதாவது வந்து தண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. தண்ணி அவ்வளோ அருமையாக இருக்குது ராஜாராம். இந்த மக்களுடைய அந்த வெள்ளம் தான், அதாவது மக்களுடைய அந்த கூட்டம் தான் நம்ம சைட்டை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லுது. ஏன்னா ஒரு இன்னைக்கு வந்து மீஞ்சூர் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குன்றதை இந்த மக்களுடைய கூட்டம் தான் நம்ம சைட் லான்ச்சோடைய வீடியோ மூலியமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்க. நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரேராக அப்ரூவ்டுங்க. தார் ரோடு போட்டிருக்கோம், இபி கனெக்ஷன் இருக்குது. உடனே வீடு கட்டலாம் நீங்கள். ஏன்னா சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் இருக்கனால நீங்கள் உடனே வீடு கட்டலாம். கண்டிப்பாக இந்த வாரம், அதாவது போன வாரம் மிஸ் பண்ணவங்க இந்த வாரம் சண்டே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு, அதாவது மறுபடியும் சொல்கிறேன், ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் ஃபேமிலியோடு வந்து விசிட் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக நான் எதிர்பார்ப்பேன். நன்றி.